தீப்பெட்டி இல்லையா?
அனல் மேலே பனித்துளி அலைபாயும்.
கஞ்ச பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சாச்சா என்னமாடா உள்ள பிடிக்காம இருக்காது.
ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இப்போ கறி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க எல்லாரும்.
சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம கெஸ்ட் வந்தவங்களுக்கு வந்து விருந்து என்ன வைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ளே தான் இன்னைக்கு வந்து விருந்து நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு டைம் வந்து நம்ம சுட்டு சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் மீன் ஒருக்கா ஒரு பெரிய மீன் வாங்கி வந்தாச்சு வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ
மீனை வாங்கிட்டு வந்து சுட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்து சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லகான் கோழி, நார்மல் கோழி வந்து ஒரு ஒன்றரை கிலோ கோழியை வந்து முழுசாக வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் அழகாக தந்தூரி பண்ணி ஃபேமிலியாக ரெண்டு ஃபேமிலி உட்காந்துருக்கோம். ரெண்டு ஃபேமிலி உட்காந்து சாப்பிட போகிறோம். இன்னும் வந்து யாருமே வரல. எல்லாருமே வந்து ஜென்ஸ் தான் சுறுசுறுப்பாக இருக்குமே தவிர லேடிஸ்லாம் ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க. ஏன்னா ஒரு குரு இல்லையோ.
ஒன்றும் ஒன்றும் வராது.
சரி, அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி எல்லாம் ப்ராசஸ் பண்ணி வைப்போம். அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் வருவாங்களா, என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
தீப்பெட்டி தீப்பெட்டி இல்லையா?
அதான் இனி அவங்க வரும்போது எட்டு சொல்லுவோம்.
என்னப்பா தீப்பெட்டி இல்லை?
கால் பண்ணி சொல்லுங்க. அவி ஃபோன் வீட்டு தானே இருக்கு, பொண்டாட்டி ஃபோன்
வசுவா போவோம்.
செஞ்சிருவோம்.
என்னது?
இல்லை ஆமா, கத்தி அந்த இதுல இருக்கு.
கத்தி இருக்கா அப்படி? எங்க?
அதை அப்படி தூக்கிடுங்க கட்ட பையன். அது என்னது இப்படி இப்படி ஆடினா அது என்னது?
Pepper pepper
இது
barbecue pepper fry.
இது கோழி கோழி குடல் எடுத்திருக்காங்களா எப்படி?
குடலே எடுக்கல.
ஏய் எடுத்திருக்கப்பா.
ஐயோ நல்ல வேலை.
நான் சரி துண்டா இல்லையேன்னு சொல்லி பார்த்தேன்.
Chilli powder, Kashmiri chilli powder.
உப்பு
எதுக்கு எதுக்கு வந்து ஆட்ட முடியாது?
ஆ இப்படி வச்சிட வேண்டியதானா? கிழிச்சு துண்டு இப்படி அப்படியா வெந்துருமா?
இப்படியே வச்சுருவோம், நல்லா தானே இருக்கும், வெந்துடும்ல.
அப்போ உள்ள அவ்வளோத்தையும் போட்டு அப்படியே வச்சு விட்டுடலாமா? அப்போ ரெண்டு சைடு திருப்பி போட்டு வந்துருமா?
ஃபுல்லாக எல்லா இடமும் தடவிட்டு அப்படியே வச்சிருவோம்.
Cut பண்ணி வைக்க மாட்டியா?
கட் பண்ண வைக்கலாமா? சரி, அப்படியே உள்ள தடை விட்டு அப்படியே வச்சு விட்டுருமா அப்போ முழுசாவே? நான் எப்படி சொன்னேன்னா இந்த இடத்த கிழிச்சிட்டு இப்படி ரெண்டா பொழந்துடலான்னு பார்த்தேன்.
குழந்தை இப்படி விரிச்சு வச்சிடலாம்.
ஆமா பத்தாது அப்படிதானே?
அது அதில் பத்தாது, இந்த கல் எல்லாம் இருக்கலாம்.
சரி அப்போ உள்ள போட்டு மா.
ஒன்று ரெண்டா வெட்டணும், இல்லைன்னா முழுசா வைக்கணும்.
சரி அப்போ இதை கிழிச்சிருவோம்.
ஓ சரி, குடுமா.
இதை தனியாக எடுத்துட்டு அந்த பகுதியை தனியாக வச்சிருமா?
ஆனா மாமா எடுத்தேன்.
பாதி பாதியாக போட்டுருவோம்.
என்ன
என்னடா பண்றா?
குத்திடும்
தெரிக்குதுல.
என்ன ஆளுக்கு ஒண்ணுமா?
வெற்றிகரமாக வந்துட்டாப்பா ரெண்டு பேரும்.
மீன் போட்ட உடனே எத்தனை மாதிரி இல்லை.
டீன்னு ஆசை காமிச்சவரு டீ வந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு தோணுச்சோ.
ம் அதுக்கு விட்டுறா விட்டுருமா
ஆ இப்படி கிழிச்சா உள்ளெல்லாம் சார் குடிச்சிருமா மசாலா?
குடுமா, ஒன்று கொடு, ஒன்று நான் வாங்கிக்க.
தெரியல, உனக்கு தான் தெரியும், நீ தான் பண்ணி பார்க்க மாட்டி.
நான் என்னத்தையும் பண்ணேன். நான் பண்ணுறது நாங்கள் மட்டும் தான் திங்க முடியும்.
அவியெல்லாம் நல்லா இருந்தா
ஆ ஃப்ளேவராக வந்துடும்.
ரொம்ப புரியுதாமா?
ஃபுல்லாக கிழிக்க மாட்டேன், லைட் லைட்டாக தான், லைட் லைட்டாக கிழிச்சு நம்ம ரெடி பண்ணோம்.
ஃபுல்லாக கிழிக்கிற மாதிரி இருக்கு. அந்த சைடும் கிழிக்க வந்துருக்கு.
என்ன ரெண்டு பேரும் எல்லாம் செஞ்சு முடிச்ச அப்புறம் வரலான்னு பார்த்தீங்களோ? ஆ அப்படியா? வீட்டில் உள்ள ஆம்பளைங்களை எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களையும் கொஞ்சம் அசிங்கப்படுத்தணும்ல வீடியோவில்.
நாங்க டேஸ்ட் பார்க்க வந்தோம்.
திருவாரூர் தேர்றது மாதிரி கடைசி நாள்ல தான் வருவாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்
டேஸ்ட் பார்க்க வந்தோம்.
டேஸ்ட் பார்க்க வந்தீங்களா?
இவளுக்கு செப்பல் போட்டு
ஏதோ
போனா அவங்க பிடிக்குமா?
போடு போடு போடு, வை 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 இருக்கட்டும்.
இல்லை இல்லை, ஆனால் தோல் கரைஞ்சி தான் போகணும் எனக்கு. என்னன்னு சார் தோல் சிம்பாக்கா எடுத்து வச்சிடலாமா?
அப்படியே பிரிச்சு தனியா.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ போதுமா? வேற உப்பு.
மிளகாத்தூள் அதிகமாக
நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஃபுல்லாக கிழிச்சிட்டு கோழி உள்ளே தட்டிடுவோம். அவ்வளோத்தையும் உள்ளே தட்டிட்டு அந்த ராய் விட்டுருவோம்.
தட்டி காய்.
எங்க அப்பா விளையாட வேற என்ன?
எப்படியும் ஒருத்தரும் திங்க போகிறதுலன்னு நினைக்கணும். ஆ எப்படி இருந்தாலும் எடுத்துடலாமோ?
யாரையும் அங்க போவோம்.
அவஞ்சா மட்டும் போதுமோ?
ஆமாம்
அவனுக்கு வேண்டாமா, அவன் இனி அங்கதான் கிடப்பான்.
ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் கடற்கரையில் செய்கிற மாதிரி வராதுன்னு
ஆமாம்,
கீழே உட்காராத.
அது ஒரு ஜாலி. சரி ரைட்டு.
இப்போ போதுமா?
உப்பு போதுமா? உப்பு ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக இருக்கக்கூடாது தானே?
மா, அவளுக்கு அம்மா கல் எடுத்தாரு அங்க உட்காருங்க. இதுல உட்கார சொல்லுங்க. அவன் வரமாட்டுக்கார ரெண்டு பேரும். அழகா வீடியோ எடுக்க.
சம்மந்தம் கலக்கிற மாதிரி கலக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், இது என்னது சமந்தா கலக்கிற மாதிரியா?
சமந்தம்
ரெண்டு பேரும்
சம்ம
சமந்தம் கல்யாணத்தப்ப கலக்குவாங்கல்ல.
சார் இந்த நேரத்தில் கீர்த்தி சுரேஷ் பக்கத்துல இருந்தா எவ்வளோ ஜாலியாக இருக்கானு.
ஏ சமந்தாவும் இருந்தா நல்லா இருக்கும்ல.
கீர்த்தி சுரேஷ்,
எஸ் வித்
கீர்த்தி சுரேஷ்
ஆசை தான்.
ஏய் சமந்தா தானே டார்லிங்.
டார்லிங், உங்களுக்கு சமந்தாவா?
தான் நம்ம டார்லிங்.
அப்படியா?
உங்களுக்கு கீர்த்தி சுரேஷா?
ஆமா.
சரி வச்சுக்கோங்க, எல்லாரையும் எல்லாரும் வச்சுக்கோங்கப்பா.
இந்த மாதிரி பொண்டாட்டிகள் கிடைச்சுன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை சொர்க்கம் தான்.
ம் சே
எங்கேயுமே வச்சுக்கோங்கப்பா.
என்ன மிளகத்தில் அதிகமாயிட்டோ?
ஆகட்டும். தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுமா?
என்னாச்சு?
ஆமா லைட்.
நான் தான் வச்சு விட்டேன். வத்தப்பொடி காணலையோ? வெள்ளை வெள்ளை.
வத்தப்பொடி ஏகப்பட்ட வத்தப்பொடியோட கலரை மறைக்கிற.
லெமன் ஊற்றி ஊற்றிருக்கு, பெப்பர் போட்டிருக்கு. அனல் மேலே பனித்துளி அலைப்பாயும் ஒரு கிளி.
போதுமா? பாப்பா முடி பிடிச்சி இழுக்க கூடாது. பாப்பாக்கு முடி நிறைய கிடக்கு, வலிக்கும்.
சரி, பின்னாடி இருந்து அந்த ஆட்டுக்கு தெரியுமா எனக்கே எப்படி அடுப்பில் உட்கார போறேன்ட்டு.
ஏன் வந்து விடு விடு விடு, அவ வருவா.
தெரியாதுல்ல
வா, அதான் உனக்கு
பாத்தீங்களா சொன்ன மாதிரி என்ன ஜாலியா மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஆ
பாப்பாக்கு
இப்போ
ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. அது புழுக்க அது புழுக்க போட்ட இடத்துல என்னைக்கா ஒரு நாள் அடுப்பில் வேகம்
ஒருத்தரங்க சுட்டு ஒருத்தர் அங்க சுட்டுட்டு இருக்காங்களே, இவ்வளவு மோசமான குடும்பத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, வாக்கப்பட்டு இருக்குமே, நம்மளே ஒரு நாள் இப்படி சுட்டு போடுவானு அந்த ஆட்டுக்குது.
வச்சுக்க. நீ இதுல உட்காந்து விளையாட,
முழு
கன்ஃபார்ம்.
அதுல உட்காந்து விளையாடுவா.
முழு ஆடு இதே மாதிரி நம்ம தந்தூரி போட்டா நல்லா இருக்குமா?
அடுப்பு பெருசானுமே விறகு.
ஆனா போட்டா நல்லா தான் இருக்கும். என்ன
செருப்பு கலத்த வேண்டாம், போட்டுக்க போட்டுக்க.
போதுமா? எப்படி மசாலா மசாலா
ம்
நீ இப்போ உடனே மண்ணல்ல போவ, எத்தனை வாட்டி செருப்பு போட?
இது உள்ளெல்லாம் பிடிச்சிருக்குமா?
போட்டுக்க, கலத்த வேண்டாம், போட்டுக்க.
இது உள்ளெல்லாம் பிடிச்சிருக்குமா?
நீ அங்க நடந்து போன பாத்து தூக்கால.
உள்ள பிடிச்சிருக்கு
ம்
பிடிச்சிருக்கோம்ல.
உனக்கு அந்த செருப்பு தூக்கிட்டு வந்துக்கணும். எதுக்கு ஷூ போட்டா கிளம்பு போகணும்.
கஞ்ச பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சாச்சா என்னமாடா உள்ள பிடிக்காம இருக்காது.
ஏய் தீக்குள்ள கவுத்த போறோம். இப்போ வந்து நம்ம கோழியை வந்து தீக்குள்ள கவுத்த போறோம். இதை இப்படியே பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்குன்னு சொல்லுங்க.
அங்க வந்து தூக்கு
எப்படி கரெக்டா வந்துட்டா?
கரெக்டாக ஜம்முன்னு இருக்கு, வேற லெவல்.
ஜம்முன்னு இருக்கு. இப்ப நாங்க போன டைம்ல சாப்பிடும்போது எப்படி தெரியுமா சாப்பிட்டோம்?
ஆ
இது எரிஞ்சிட்டே இருக்கும், இதுல காலி. வெளியே எடுத்துலாம் வைக்கிறதுக்கெல்லாம் பொறுமை கிடையாது. அவ்வளோக்குள்ள வெறி.
கோழி மெல்லங்க.
ஆமா இல்ல மீனை தான் அப்படி பண்ணோம் அப்படிதானே?
மீன் மீன் ஏன் ரொம்ப நாள் விரதம் இருந்து அப்படி
இல்ல அப்படி இல்ல, அது ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த சூடா இதை வந்து நம்ம ஆற வச்சுலாம் சாப்பிட்டோம்னா நல்லாவே இருக்கு.
எதுக்கு மால்றா கோழி சாகிறது உனக்கு பிடிக்கலையா?
இப்படியே சாப்பிடணும்.
அது செத்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ஏன் அதான் வருத்தப்படியாலும்.
ஆ
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லா என் மாப்பிள்ளையே சொல்லிட்டான். இது வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணதுலேயே இன்னைக்கு தான் கலர்ஃபுல்லாக வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் பிளானிங்ல வந்து நம்ம மசாலா எல்லாம் போட்டதுனால கரெக்டாக வந்திருக்கு. அப்படிதானே? இது உண்மைதான். நாங்கள் வந்து எப் நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் தம்போம்.
அது உண்மைதான்.
எங்களுக்கு வந்து சுட்டாலே டேஸ்ட் தான். இப்படி அந்த கையை சுட்டுல எப்படி இருக்கு?
போது ஜம்முன்னு இருக்கு கொஞ்சம்.
கரைஞ்சிட்டோ? இல்ல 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 இது பரட்டி போடாமே காமிக்காம இருந்திருக்கலாம். சரி ரைட்டு, ஜம்முன்னு அவன் வெந்திருப்பான். இது மேலே தான் லைட்டாக கரைஞ்ச மாதிரி இருக்கும், உள்ள வந்து கறியில.
தீ அந்த பாட்டுக்கு போட்டு கொளுத்துனாக்கி அது தனியாக வேற தனியா
ஆமாம், இனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இப்போ நம்ம ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் வந்து பாதி பேர் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க.
பக்கெட் சிக்கன் மாதிரி ஆயிரும்.
இவங்க வந்து ரெடி ஆகிற கொஞ்சம் லேட் ஆனோடனே அவ்வளோ நேரம் பொறுக்கிறதுக்கு பொறுமை இல்லை, அதனால வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால இது திங்குறதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, நாங்கள் தான் திங்க போகிறோம் இன்னைக்கு. அடுத்து அடுத்த செகண்ட் ஹாஃப் வந்து இங்கே கொஞ்சம் இருக்குது. இது வந்து இதுதான் மெயினான லெக் பீஸ் நமக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸ் இது இந்த
செஸ்ட் பீஸா?
ஆமாம், அதை வந்து அவங்களுக்கு கொடுப்போம். இதை வந்து நாங்கள் நாங்கள் நாலு பேர் இப்போ
மோசம் வெளில வா.
ஓடு. இவர் பெரிய வீர நினப்பு. இது சிம்பா. இது ரெண்டும் சண்டையை பார்த்துக்காங்க. இப்போ அவன் கிட்ட வந்து ஒவ்வொரு தாங்க தாங்க மாட்டாங்க.
ஆமாங்க.
வீடு கிடையாது. ஏ சிம்பா, நீ ஒண்ணு கேட்டுக்குள்ள உள்ள
அப்படி இங்க ஓடியா ஏன் அது அவுத்துட்டு ஓடிடுன்னு நினைக்கிறேன்.
ம் அவுத்துட்டு
இந்தா. இப்போ வந்து நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு.
ஏன்
இப்போ கறி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க எல்லாரும்.
சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்.
இல்ல இது என்னது யூடியூப்காகயா நல்லா இருக்குன்னு சொல்லணுன்ற ஒரு ரூல்ஸ்க்காக?
உண்மையிலே டேஸ்டா இருக்கும்.
அப்படி உண்மையில் நல்லா இருந்தில்ல. உங்க ஆத்துக்காரர் வந்தோடனே வந்து நல்லா இல்லைன்னா பார்த்துக்க, நான் தின்ன மாட்டேன் அச்சா பச்சா ரொம்ப ரூல்ஸ்லாம் போட்டாச்சு. ஆனால் நல்லா இருக்கு அப்படிதானே?
நல்லா இருக்கும்.
வேக வச்சது நான்ல
நீங்க சாப்பிடுற தந்தூரி கடையில வாங்குற மாதிரி இருந்தா அதை விட நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
மைனஸ் பண்ணுறேன்.
அதுவும் நான் தானே செஞ்சேன், நல்லா தான் இருக்கும் அப்படிதானே?
மைனஸ் இருந்தால் சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்கும். ஆனால் உப்பு ஏதாவது என்ன நிறை குறை நம்ம அடுத்த டைம் வந்து அதை கிளியர் பண்ணணும்.
உப்பு கம்மி
வேற மற்றபடி ஓகே தான்,
ஆமாம்.
மைனஸ் இல்லை, காசு இல்லை.
மைனஸ் இல்லை. ம் இல்லை. சரி ஓகே, நல்லா இருந்துச்சு. நாங்கள்
ஏன் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்பிக்யூ மசாலா ரெடி பண்ணிட்டு வந்தோம்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம எக்யூப்மெண்ட்லாம் நிறைய வாங்கிடுவோம், வித்தியாசமாக நம்ம இதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போட்டுருவோமா? சரி ரைட் ஓகே. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை
வசுக்குட்டி பாய் சொல்லு.
நிறைவுற்றதா?
பாய் பாய்
சரி ஓகே, பாய் பாய் பாய்.
வசு பாய் சொல்லு.
அப்படி அங்கே பாய் சொல்கிறேன், அங்கே பாய்
பாய்.
வசு மாமனுக்கு ஒரு பாய் சொல்லலாம்.
பாய் பாய் பாய். சரி ஓகே, பாய் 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 பாய்.